அனைவருக்கும் வணக்கம் என்னுக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட காணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவராத்திரி தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே விதமான மாற்றத்தை இல்லைன்னா தாக்கத்தை அது ஏற்படுத்தலாம் சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது சில ராசிக்காரர்களுக்கு சற்று மோசமான விளைவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது அந்த வகையில் நவரா ராத்திரி தினத்தன்று கிரக நிலைகளின் அமைப்பை பொறுத்து தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பார்த்தினா முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் ஸோ வீடியோ ப நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில்பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி சரிநீர்களை வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தனுசு ராசி அன்பர்களை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெருமளவில் உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்பது நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் பெறலாம் அல்லது அதிர்ஷ்டம் கலந்த துரதிர்ஷ்டமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும் எல்லா விஷயத்திலையுமே நன்மை தீமை அப்படின்னு கலந்த மாதிரி கிடைக்க இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும் எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் திட்டமிட்டு பணியாற்ற பாருங்க திட்டமிட்டு நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வந்து பல வகைகளில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது வரக்கூடிய பிரச்சனைகளையும் எளிதில் உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சில விஷயங்களில் வந்து காலதாமதம் காரிய தடைகள் இழுப்பறிகள் போன்றவை உண்டாகும் இருப்பினும் நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள தேவை கிடையாது என்னதான் காரிய தாமதங்கள் இழுப்பறிகள் உண்டானாலும் அதற்கு நிகரான வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயம் அடைவீங்க முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சாதகமான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின் தான் சொல்லணும் அதனால் பெரும் அளவில் நீங்கள் கவலை கொள்ளவோ பயம் கொள்ளவோ தேவை கிடையாது துங்க நீங்க உங்களுடைய வேலையில மட்டும் கண்ணும் கருத்துமாக இருக்க பாருங்க அதே மாதிரி எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் உஷாராக செயல்படுங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் நடந்து கொண்டீங்க பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே விஸ்வரூப வெற்றியை தரும் அப்படிங்கறதையும் நினைவில் கொண்டு செயல்பட பாருங்க இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்பட்டாலும் ஒரு சில விஷயங்கள் நாளில் உங்களுக்கு சாதகமற்ற நிலையும் உருவாக்கும் அதனால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் தகுந்த ஆலோசகர்களிடம் தகுந்த ஆலோசனைகளை பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க அப்படி இல்லைனா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய ஆலோசனை படி நடந்து கொண்டீங்க அப்படினாலும் சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம் கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் பேசி இருக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது தொழிலோ வியாபாரமோ அப்படின்னா உங்களுடைய கடும் முயற்சியின் காரணமாகவும் கடுமையான உழைப்பின் காரணமாகவும் நல்ல முன்னேற்றத்தை காணவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம் இருப்பினும் உடல் ஆரோக்கியம் ரீதியாக சற்று கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசர முடிவு எடுக்க வேண்டாம் நிதானமாக சிந்திங்க பல முறை யோசிங்க ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க உத்தியோக பொறுத்த வரைக்கும் பணிக்கிட மாற்றம் உங்களுக்கு ஏற்றவாறு நடந்தாலும் அதில் சில சருக்கள்களும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும் சக பணியாளர்கள் மத்தியில் சில பிரச்சனைகளும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம் இந்த மாதிரியான நேரத்தில் பொறுமையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் பொறுமையாக அனைத்து விஷயத்தையும் கையாள பாருங்க அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் உங்களால் எளிதில் சுலபமாக ninga க வெற்றி காண முடியும் அதை தீர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பல வகைகளில் கலவையான ஒரு நிலைகளை உருவாக்குங்க அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள் அனைத்து விஷயத்திலேயுமே வந்து கூடுதல் கவனம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே இருக்கணும் கவன சிதறலோடு எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யக்கூடாது அப்படின் தாங்க சொல்லணும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பாக அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவிற்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் பிற்பகுதி அப்படிங்கிறது ஓரளவிற்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு காலமாக அமையும் இருப்பினும் மாதத்தினுடைய முற்பகுதி அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கூடுதலான கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது உங்களுடைய குடும்பத்தில் அதீத பிரச்சனைகள் உருவாகலாம் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது சண்டை சற்றுருப்புகள் எழுறது போன்ற உருவாகும் மனைவிக்குள்ள ஏதேனும் விவாதங்கள் எழுகிறது அப்படின்னா நீங்க கொஞ்சம் வெட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது அப்படி இல்லைன்னா தேவையில்லாத குடும்ப பிரிவினை ஏற்படலாம் இல்ல கணவன் மனைவிக்கிடையே விரிசல் உண்டாகும் இது மிகப்பெரிய விளைவையும் உண்டாக்கலாம் அதனால கொஞ்சம் கவனமாயிருங்க அதே மாதிரி உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் வார்த்தைகள் உபயோகிக்கும் போதும் கொஞ்சம் உஷாராக இருப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அந்த விஷயத்திலையுமே நீங்கள் கூடுதல் கவனமாக இருங்க ஏன்னா உங்களை குற்றம் சுமத்தவே அவர்கள் சில வேலைப்பாடுகளை செய்ய வாய்ப்புகள் இருக்கு அதனால் உறவினர்களிடத்தில் கொஞ்சம் தள்ளி இருப்பதும் அவர்களிடத்தில் பேசும்போதும் பழகும் போதும் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியான விஷயத்திலையும் அதீத கவனத்துடன் இருக்கணும் நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சரியாக உண்டிங்க அப்படின்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளை தவிர்க்கலாம் உடனே ஏற்படக்கூடிய சிறு சிறு உபாதைகளின் போது உரிய மருத்துவரை அணுகி அதற்குரிய மருந்துகளை உட்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் உங்களுடைய குடும்பத்தில் யாரேனும் அதாவது முதியவர்கள் பெரியவர்கள் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கூடுதல் கவனமாக இருங்க இந்த நேரத்தில் பிள்ளைகள் வந்து உங்கள் சொல்படி கேட்காமல் இருக்கிறது உங்களுக்கு டென்ஷனை உண்டு பண்ணலாம் கோபத்தை ஏற்படுத்தலாம் மன அமைதியை கெடுக்கலாம் அதனால் அவர்களிடத்தில் உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் கொஞ்சம் கனிவாக பேசுகிறதும் நடந்து கொள்வதும் அன்பாக எதையுமே எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க இதையும் கொஞ்சம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அதே இந்த பணி வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அவ்வாறு நீங்க மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய உடைமைகளையோ எடுத்து செல்லக்கூடிய பணமோ பத்திரமோ என்ன மாதிரியான முக்கியமான ஆவணங்களோ அவை அனைத்துமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படி இல்லைன்னா களவு போக நேரலாம் இல்லைட்டினா தேவையில்லாத விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம் அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதில் அதீத கவனத்துடன் உடைமைகள் மீது அதீத கவனத்துடன் இருங்க பாதுகாப்பாக எடுத்து செல்லுங்கள் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெடுந்தூர பயணங்கள் உருவாகலாம் இந்த நெடுந்தூர பயணங்களின் மூலமாக பார்த்திங்கன்னா அலைச்சல் உடல் அசதி உடல் சோர்வு போன்றவை உங்களுக்கு ஏற்படும் இதன் காரணமா தேவையில்லாத டென்ஷன் உருவாகலாம் தேவையில்லாத கோபங்கள் உண்டாகலாம் அதனால பயணங்களின் போது முடிஞ்ச வரைக்கும் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க அதே சமயம் இரவு நேர நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஒருவேளை தவிர்க்க முடியாத முக்கிய பயணங்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உடன் யாரையாவது அழைத்து செல்வது உத்தமமான விஷயம் நீங்க தனியாக செல்ல வேண்டாம் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம் அதனால தொலைதூர நீண்ட பயணத்தின் அதுவும் இரவு நேர பயணத்தில் உடன் யாரையாவது அழைத்து செல்வது பிரச்சனையை தவிர்க்கும் அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் அதாவது முதலீடு விஷயத்தில் பொருளாதார ரீதியாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கும் திடீர்னு பணவரவு இருக்கும் திடீர்னு செலவுகள் அதிகரிக்கும் இந்த மாதிரியான நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கும் அதனால் முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுப்படுத்துங்க சேமிப்பில் கவனத்தை செலுத்துங்க எந்த அளவுக்கு நீங்கள் சேமிப்பில் கவனத்தை செலுத்தி சேமிக்கிறீங்களோ அது உங்களுக்கு திடீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது பண திண்டாட்டம் ஏற்படுகிறது உங்களுக்கு பெரிதளவில் உதவிகரமாக இருக்கும் இப்போ நீங்க எதிர்காலத்தில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம் அதனால பண விஷயம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருங்க கொடுக்கல் வாங்கல் விஷயம் சரளமாக நடந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் கண்காணிப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதே மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்தில் நீங்க முதலீடு செய்றீங்க அப்படின்னா அதற்குண்டான அனைத்து விஷயத்தையும் தெரிந்து கொண்டு முதலீடுகளை செய்வது உத்தமமான விஷயம் மொத்தத்தில் இந்த காலம் ஒரு கலவையான பலன்கள் தரக்கூடிய வகையில் அமையப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது நல்லதுங்க